தீர்மானம் போட்டதுக்கு பின்னால எங்களுக்கு வந்து எங்களுக்கு முழு நம்பிக்கையா இருந்துச்சு, மனசுக்கு ஆறுதலா இருந்துச்சு, எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இதா இருந்துச்சு.
முழு நம்பிக்கையா இருந்துச்சு. ஊர் ஊரா வந்து சொன்னாங்க. சட்டமன்றத்துக்கு தீர்மானம் போட்டது கூட இல்ல, தீர்மானம் ஏத்துக்கிட்டு அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க.
நான் தான் சொல்றேன், இந்த மண்ணிலிருந்து ஒரு ஒரு பிடி மண்ணை கூட நான் வந்து எடுக்க விட மாட்டேன் அப்படின்ட்டு முதலமைச்சரா இருக்க மாட்டேன் சொல்லுதான் வந்து எங்களுக்கு அனைவருக்கும் முழு ஒரு நம்பிக்கையா.
நான் முதலமைச்சர் இருக்க மாட்டேன். முழுமையா இருந்துச்சு.
இப்படி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு நல்ல செய்தியும் வந்துச்சு. எல்லாருக்கும் எங்களுக்கு நாங்கள் திருப்தியா இருக்கா, நீங்க வரணும், நாங்க உங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லணும். அரட்டாவட்டிக்கு வாங்க.
வல்லாள
வல்லாளப்பட்டின்றது ஒரு அந்த ஒரு ச ஒரு நாற்பத்தெட்டு கிராமத்துக்கு ஒரு தாய் கிராமம், தலைமை கிராமம் கூட.
தாய் கிராமம், தாய் கிராமம்.
அது அதுக்கு நீங்க வந்து அங்கே ஒரு தடவை வரணும், நாங்கள் உங்களை கூப்பிடுறோம்.
இல்ல இல்ல உங்களை வரவழைச்சு எங்க மண்ணில் நிறுத்தி பாராட்டு தெரிவிச்சு காலங்காலமா எங்க தமிழ் தலைமுறையை வாழ வச்சிருக்கீங்க, மண்ணை காத்திருக்கீங்க, எங்க மக்களை காத்திருக்கீங்க. அது பொறுத்து நீங்க வரணும்.